ஹலோ ஆல், நமஸ்காரம். பகவன் நாமா பப்ளிகேஷன்ஸோட ஸ்ரீமத் ராமாயணம், வால்மீகி ராமாயணம் புக்கு நான் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன். பிரதிபதார்த்தம்னு இருக்கும் அந்த புக்கு. ஸ்லோகம், ஸ்லோகத்துக்கு கீழே அதோடைய அர்த்தம் அந்த மாதிரி இருக்கும் ராமாயணம். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி, நம்ம பெண்கள் சம்மந்தப்பட்ட ஸ்டோரி, அதை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அகலிகையோட கதை. கௌதம முனிவரும் அகலிகையும் தம்பதிகள். ரொம்ப சிரேஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற பாபா. கௌதம முனிவர், நம்ம எப்படி படிப்பில் அட்வான்ஸ் லெவல் போகிறோம், அடுத்தடுத்த லெவலில் நம்ம வந்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த காலத்தில் இன்னும் நிறையா தபஸ் பண்ணி, இன்னும் நிறையா வேள்விகள்லாம் பண்ணி, யாகங்கள்லாம் பண்ணி, the quality improvement was a ongoing process for even the most perfectionist in those days. அப்படி தான் இந்த கதையிலேருந்து எனக்கு புரியுது. ஸோ நான் எனக்கு எல்லாம் தெரியும், நான் அந்த லெவலில் இருக்கேன் அப்படிங்கிற காட் ஜோன் வந்து இந்த காலத்தில் நம்மளுக்கெல்லாம் இருக்கே ஒழிஞ்சு அப்பேற்பட்ட பெரியவாளுக்கு அந்த காலத்தில் இருக்கல போல் இருக்கு. அவ வந்து அவர் வந்து தன்னை தானே இன்னொரு அடுத்தடுத்த லெவலுக்கு ஏற்றிட்டு போக போக நேச்சுரலி நம்ம இந்திரனுக்கு இன்செக்யூரிட்டி வந்துடுறது. இன்செக்யூரிட்டி வந்து இது இதை எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணணும்னா இவர் ரொம்ப திருட சங்கல்பமோட பண்ணுறவர், இவரை போய் எப்படி டிஸ்டர்ப் பண்ண முடியும்? ரொம்ப ஊர்வசி மேனகா யார் யாருன்னு அனுப்பலான்னா அதுக்கெல்லாம் ஆற்றுல அகலிகையே இருக்கா, அதனால் அவளை விட சிறந்தவள் இன்னொருத்தி இருக்க முடியாது, அதனால் அனுப்புனாலும் வேஸ்ட் ஆகிடும். அப்போது என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு மோசமான அஸ்திரத்தை இந்திரன் எடுக்கிறான். அந்த மோசமான அஸ்திரம் என்னன்னா, இந்த கதை மேலோட்டமாக நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம், பெண்களை புகழறது. அவன் வந்து இந்த ரிஷி மாதிரி வே தன்னைத்தானே உருவத்தை மாத்திண்டு அந்த வீட்டுக்குள்ள வந்ததுங்கிறது வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அகலிகை நினச்சிக்கிற என்ன கார்த்தால ரிச்சுவல்ஸ்லாம் பண்ண போனார், திருப்பி அதுக்குள்ளே வந்துட்டாரே அப்படின்னு ஆச்சரியப்படுறான். அப்போது அவன் வந்து திருப்பி வந்தப்போ ரொம்ப ரொமான்டிக்காக பேசுகிறான். அந்த இந்திரன் வந்து கௌதம முனிவருடைய வேஷத்தில் இருந்து ஒரே ரொமான்டிக்காக பேசுகிறான். அப்போவே ஒய்ஃபுக்கு டவுட் வந்துடும் இல்லையா, நம்ம பாட்டில் திடீர்னு யாரானு ரொமான்டிக்காக பேசினா இது என்னாச்சு, யாராவது உள்ளே பூந்துட்டாளா அப்படின்னு. அந்த மாதிரி அவளுக்கு டவுட் வந்துடுது.
டவுட் வந்துட்டு அவ பத்னி சிரோன்மணி இல்லையா, அவ அப்படியே உள்ளேந்து பார்க்கறா. அவளுக்கு இது இந்திரன்னு தெரிஞ்சுடுறது. இங்கே வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கு. ஆனால் எங்கே லைட்டாக இடறிடுத்துன்னா அவனுடைய புகழ்ச்சி எந்த அளவுக்கு ஓவராக இருந்ததுன்னா, இப்பேற்பட்ட இந்திரனே, லோகம் ஆள்ற இந்திரனே, நான் வேணும்னு என் வீட்டுக்கு வந்து என்னை புகழற நிலைமையில நிற்கிறான்னா அப்ப நான் எப்படி அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம் வந்துடுறது போல் இருக்கு அகலிகைக்கு. அந்த எண்ணம் போறாதா நம்ம பெண்களை அழிக்கிறதுக்கு? இந்த இடத்துக்கு மேலே என்னால் அந்த கதையில மூவ் ஆக முடியல. அது ஒரு சாப்டர் தான், ஒன்றரை சாப்டர் ரெண்டு சாப்டருக்குள்ளே வந்துடுறது. ஆனால் எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆச்சு இந்த ரெண்டு சாப்டர் முடிக்கிறதுக்கே. திருப்பியும் போவேன், அதே படிப்பேன், திருப்பியும் போவேன். அந்த அந்த கட்டத்துக்கு மேலே மூவ் ஆக முடியல. ஏன் மூவ் ஆக முடியலன்னா, அவ சாமான்யமான பெண்ணா அகலிகை. ராமர் வந்து சாப விமோச்சனம் கொடுக்கறதுன்னா எப்பேற்பட்ட புண்ணியவதியா இருக்கணும். அப்போ எப்பேற்பட்ட புண்ணியவதியா இருக்கிறவாளையுமே சறுக்க வைக்கிறதுன்னா அது என்ன வைக்கிறதுன்னா, நம்மளுடைய வீக்னஸ் என்னன்னா நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறது போல இருக்கு. ரெக்கக்னைஸ் பண்ணலைன்னு நினச்சிக்கிறதே ஒரு பெரிய தப்புன்னு எனக்கு தோன்றுறது. இப்போ எங்கள் ஆற்றுல என்னோட தம்பியோ இல்லை எங்கள் அம்மா அப்பாலாம் உயிரோடு இருந்தபோது, எங்கள் ஆற்று பொண்ணு ரொம்ப நன்னா சமைப்பா அப்படின்னு என் முன்னாடி சொன்னதே கிடையாது. என் பொண்ணு ரொம்ப நன்னா சமைப்பா, நன்னா இருக்கும் சமைச்சான்னு என் முன்னாடி சொன்னதே கிடையாது. ஆனால் நான் ஆற்றுல இருந்து சமைச்சேன்னா, நான் தான் அடுப்பங்கரைக்கு போனால் தோ போவேன் தோ வந்துடுவேன், நீ என்ன மணிக்கணக்கா அப்படின்னு என்ன குறை சொல்லியிருக்காளே ஒழிஞ்சு, இன்னும் இருக்கா அடுப்பங்கரையிலேயே அப்படின்லாம் சொல்லியிருக்காளே ஒழிஞ்சு, ஆஹா ஓஹோன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இவ சமைச்சு போடுவா, நீங்கள் போய் ஆற்றுக்கு போய் சாப்பிடுங்க, அவ கையால் நல்லா சமைப்போன்னு நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஆற்றுக்கு சாப்பிட வந்தவா நிறைய பேர் உண்டு. நான் சமைச்சிடுவேன், நீ முன்னாடியே என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லாதடி, நீ சமைச்சு முடி, நான் டேஸ்ட் பார்த்துட்டு பேர் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒருத்தரையும் என் தம்பி சொல்லுவான். ஆனால் அதே தம்பி நான் ஏதாவது ஸ்பெஷலாக சமைக்கிறேன்னா பத்து ஃப்ரெண்ட்ஸு இருபது ஃப்ரெண்ட்ஸு கூட்டின்னு வருவான் சாப்பிட்றதுக்கு. அப்போது இவ யாருமே என்கிட்ட வாயால் நீ ரொம்ப நன்னா சமைக்கிறடி பிரமாதண்டின்னு சொன்னதே கிடையாது. ஆனால் இவாள்லாம் சொல்லியிருக்கா. How do I know? Through their actions.
அவ அவளுக்கு அந்த நினைப்பு இருக்கிறதுனால தான் நாலு பேரை நான் சமைக்கிறேன்னா, இன்னைக்கு நான் சமைக்கிறேன்னு சொன்னால் யார் யாரைக்கோ கூப்பிட்டு ஃபோன் போட்டு கூப்பிட்டு நீ சாப்பிடவா நீ சாப்பிடவான்னு கூப்பிட்றான்னா என் சமையல் மேலே அவளுக்கு அலாதி பிரியம் இருக்குது, தான் சாப்பிட்றதோட இன்னும் நாலு பேர் சாப்பிட்டு சந்தோஷப்படணுங்கிற ஆசை இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அப்படி நம்ம ஒரு விஷயம் நன்னா பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஆற்றுல இருக்கிறவா மெச்சிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோமான்னு எனக்கு ஒரு எண்ணம். நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், the way how you carry yourself is அமேசிங்னு என்ன நிறைய பேர் சொல்லியிருக்கா, நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அவளுக்கெல்லாம் சொல்லணும், எனக்கு எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவார். If you are not carrying yourself amazingly, I would probably would have corrected you இல்லை, நான் கரெக்ட் பண்ணல, then it's all going good அப்படின்றவார். அப்போது அப்படி நம்ம டெய்லி கார்த்தால எழுந்துட்டு சூப்பராக பல் தேய்ச்சம்மா, மின்றது பல்லு, ஜோராக குளிச்சிருக்க, சோப்பு வாசனை தூக்கலாக இருக்குது, ஜம்முன்னு தலைவாரின்னு இருக்க, இப்படி யாரான்னு டெய்லி நம்மளை அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்க முடிஞ்சா அது நம்ம கேட்கும் போதே எவ்வளோ நாராசமாக இருக்குல்ல. அப்படி ஒரு ரொட்டீன் தான் நம்மளுடைய குணாதிசயங்களையோ நம்மளுடைய அழகோ இல்லை நம்மளுடைய வேறு வேறு ஆட்டிடியூட்ஸு எதாக இருந்தாலுமே யாரானு நம்மளை புகழறான்னா அது இப்போ புகழவே படாதா, ரெக்கக்னிஷனே இருக்கப்படாதானா இருக்கணும், புகழணும். அது யாருங்கிறது இருக்கணும். இப்போ நம்மளை உட்கார வச்சு ஜம்முன்னு பண்ணியிருக்கடி, திருப்தியாக சாப்பிட்டேன் அப்படிங்கிறத விட தாண்டின புகழ்ச்சி வேறு ஏதாவது யாரானு கொடுத்துருக்க முடியுமா? எனக்கு அந்த மாதிரி நிறைய கிடச்சிருக்கு. அந்த மாதிரி உங்களில் எத்தனை பேருக்கு எவ்வளவோ கிடச்சிருக்கும். அதை தாண்டி நாலு வரியில் கவிதை எழுதி சூப்பராக இருக்குன்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கை கொடுத்து இது இதெல்லாம் ஒரு ஆர்டிஃபிஷியலாக எனக்கு தோணும். ஏன்னா நான் வளர்ந்த விதம் அந்த மாதிரி. அப்படி என்னை ரெக்கக்னைஸ் பண்ணிட்டான், ஆனானப்பட்ட இந்திரனே எனக்காக இறங்கி வந்து என்னை இப்படி புகழறாங்கிற ஒரு சின்ன கர்வம் வந்துடுறது இல்லையா? அது தெர மாதிரி உண்மையை மறைச்சுடுறது போல் இருக்கு. அப்போ நம்ம எல்லாரும் ஒரு விதத்தில் அகலிகை தான். நம்மளை வேலை பார்க்குற இடத்துல இந்த வேலையை ஒன்றை தவிர வேறு யாராலையும் பர்ஃபெக்டாக பண்ண முடியாது, அதனால தான் நான் சொல்லிட்டேன் யாரும் கை வைக்காதீங்கப்பா, இந்த மேடம் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன் அப்படின்னோன்னு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஃபைலை தூக்கின்னு வந்து ஆற்றுல எல்லாத்தையும் எரிஞ்சு விழுந்துண்டு அவசர அவசரமாக சமைச்சு எத்தையோ கொட்டி அந்த ஃபைலை உட்காந்து ராத்திரி ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் முடிச்சு வைப்போம். இதுவும் ஒரு விதத்தில் யூட்டிலைசேஷன் தான், நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாதான்.
சில பேர் சில ரிலேட்டிவ்ஸே அப்படி பண்ணுவா. கல்யாணத்துக்கு நீ முன்னாடியே வந்துடுறீ, எதா இருந்தாலும் உன் கைப்பட்டு தான் நடக்கணும்னு நான் வச்சுன்ட்டேன், நீ தொட்டு தான் தொலங்கணும்னு வச்சுன்ட்டேன் அப்படின்னு. அப்போ வேலைக்கு ஆள் சம்பளம் இல்லாமல் எடுத்துக்கிறான்னு அர்த்தம். அப்போ போய் பண்ணக்கூடாதா நம்ம சொந்தக்கார ஆளுக்குன்னா பண்ணணும். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் how people use அஸ்ங்கிறதுக்கு சொல்கிறேன். இங்கே இந்திரனுக்கு தேவை கௌதமருடைய பொசிஷனை இறக்கிறது. அதுக்கு எமோஷ்னலி அவரை டிஸ்டர்ப் பண்ணணும்னா அவருடைய மோஸ்ட் பிலவ்டு ஒய்ஃபை மொலாஸ் பண்ணணும் இல்லையா? அவன் வந்தது அதுக்கு தான். அப்போ அதில் ஜெயிச்சும் ஜெயிச்சுட்டான். ஓகே, அதை பற்றி நான் டீட்டெயிலாக பேச விரும்பலை. ஆனால் அந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த குணம் இல்லை, அது அகலிகைக்கு மாத்திரம் இல்லை, நம்மள நிறைய பேருக்கு இருக்குங்கிறது நான் ஆசை போட்டுட்டே இருந்தேன் ரொம்ப நாளைக்கு. எனக்குள்ளே என்ன இருக்குது, என்னை சுற்றி இருக்கிற வாழ்க்குள்ளே அந்த மாதிரி அந்த மாதிரி நான் நிறைய பார்த்தேன். ரெண்டு கான்ட்ரடிக்டரி நம்மக்கிட்ட இருக்குது பெண்களுக்குள்ளன்னு எனக்கு தோணித்து. ஒன்று வந்து நம்மளை ரொம்ப புகழ்ந்தா நமக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவளுக்காக எது வேணால் பண்ணிடுறோம். நம்ம யோசிக்கிறதே இல்லை இந்த புகழ்ச்சி எதுக்கு தேவையில்லாமல் வருதே அப்படின்னு. நம்ம ஆற்றுல தான் யாரும் புகழறது இல்லை, வெளி மனுஷாலாவது புகழட்டுமே அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிறோம். ஆற்றுல புகழாத ஒரு விஷயத்த வெளி மனுஷா புகழ்ந்தான்னா அது தப்போ கரெக்டோ, அது உண்மையோ பொய்யோ, அதை நம்ம அப்படியே எடுத்துக்கப்படாது. ஏன்னா ஆற்றுல இருக்கிற வாழ்க்கை நம்மள்ட்ட காரியம் சாதிச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை புகழ்ந்து. நம்ம குழந்தையிலோ நம்ம ஹஸ்பண்டோ நம்ம ஸ்பௌஸ் எனிபடி பேரண்ட்ஸ் இன்லாஸ் இவாளுக்கு நம்மக்கிட்ட காரியம் சாதிச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வெளியில் இருக்கிற வாழ்க்கு நம்மக்கிட்ட காரியம் சாதிச்சுக்கணும். அப்போது அவள் புகழ்வா, அது ஒரு அஸ்திரம் அப்படிங்கிறது புரியறது இல்லையா? அதே மாதிரி அடுத்த அடுத்த எண்டு, அந்த பெண்டுலமோட அடுத்த எண்டு என்னன்னா மட்டம் தட்டுறது. பெண்களை ரெண்டு விஷயமா வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? ஒன்று அதிகமாக புகழ்ந்து அவளை தலையில் தூக்கி வைக்கிற மாதிரி வச்சு டமால்னு கீழே போடுறது, யூஸ் பண்ணுறது. இன்னொன்று அவளை மட்டம் தட்டுறது. என்ன பண்ணாலும் உனக்கு என்ன தெரியும், நீலாம் கரண்டி ஆஃபீஸ், முன்ன பின்ன ஆஃபீஸ் வந்திருக்கியாங்கிறது. இல்லை ஆஃபீஸ் போயின்னு இருக்கான்னாலே உன் ஆஃபீஸ் மாதிரி பஜனை பாடுற ஆஃபீஸா, இன்னும் பஜனை பாடுறதுனா ரொம்ப மட்டம் மாதிரி, ஆனால் இந்த ஆஃபீஸா அந்த ஆஃபீஸா, நான் உழைக்கிறேன் நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி அந்த பெண்களை அந்த ஆற்றுல மட்டம் தட்டி தட்டி குட்ட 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 குனிய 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 வச்சுட்டுருப்பா பார்த்தீங்களா?
அப்போ அது எப்படி நிமிர்றதுன்னு அந்த பெண்களுக்கு தெரியாது. அந்த அவமானங்கள்லேருந்து எப்படி வெளியில வருதுன்னு தெரியாது. காஃபி போட்டு எடுத்துன்னு வாமா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கா அப்படிங்கிறது. நானே இது ஒரு ஒருத்தராத்துல பார்த்தேன். அவாத்துக்கு நானும் போயிருந்தேன். காஃபி போட்டு எடுத்துன்னு வாமா, ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்கான்னா. அவன் அந்த மாமி காஃபி போட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்தா. காஃபியா டீயான்னு கண்டுபிடிச்சி சொல்கிறவாளுக்கு நூறுரூபா பரிசு அப்படிங்கிற அவர். அப்போ அந்த மாமிக்கு எப்படி இருக்கும்? பார்க்கறதுக்கு ஜோக், எல்லாரும் சிரிக்கிறா. அந்த பட்டிமன்றத்தில் பேசுகிறவா கூட ஒய்ஃபை இழுத்து இழுத்து பேசும்போது எனக்கு எரிச்சலாக இருக்கும். அது அது ஒரு டூலில் இருக்கும், டூலாக இருக்கும் போல இருக்குது. ஆனால் அந்த அந்த பெண்ணுக்கு வலி எப்படி இருக்கும் இல்லை? காஃபியா டீயான்னு கண்டுபிடிக்கிறவாளுக்கு நூறுரூபா பரிசுன்னா அந்த லட்சணத்தில் தான் உன் மனைவி காஃபி போடுவானா, நீ தானே போய் போட்டு வரணும். இத்தனை நாள் நீ கற்றுக் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ நான் ரொம்ப ஜோக்காகவே கேட்டேன், சார் இத்தனை நாள் ஆச்சு காஃபிக்கும் டீக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஒய்ஃப் காஃபி போடுறா, உள்ளே போய் காஃபி இதாம்மா டீ இதாமான்னு கற்றுக் கொடுக்காம ஹாலோடையே இப்படி உட்காந்துட்டே இல்லை கவுச் பொட்டேட்டோவா என்னது இது அப்படின்னு. திட்ட முடியாது. இன்னொருத்தராத்துக்கு போய் காஃபியும் கையில் வாங்கி வச்சுட்டு அவள் நக்கலாக அவர் ஒய்ஃபு சொல்லும்போது அது ஒரு பெண்ணாக கேட்டுக்கவும் முடியல. அப்போ நம்மளும் நக்கலாக இந்த மாதிரி ஏதாவது சொல்லி வைக்க வேண்டியதான்னு நினச்சிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டேன். <laughs> ஸோ அந்த மேடம் அதுக்கப்புறம் என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டா. அது வேறு அது வேறு விஷயம். எப்படி மட்டம் தட்டுறது? இப்போ இது ரெண்டுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது? இது ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இல்லையா? அப்படின்னா இது ரெண்டுக்குமே நான் உள்ளாயிருக்கேன். அதிகமான புகழ்ச்சிக்கும் நான் உள்ளாயிருக்கேன், மட்டம் தட்டுறதுக்கும் உள்ளாயிருக்கேன். எனக்கு கடவுள் அனுகிரகம் அபரிமிதமாக இருந்ததுனால எனக்கு ஈஸியாக வெளியில் வர முடிஞ்சிருது போல் இருக்கு. இல்லைன்னா நம்மளால் முயற்சியாக நம்மளே வெளியில் வந்துட்டோம்னு சொன்னால் அது வந்து அப்படின்னா எல்லாரும் வந்திருக்கணுமா இல்லையா? அப்போது ரொம்ப மட்டம் தட்டும் பொழுது எனக்கு நானே இது நான் இல்லை அப்படின்னு சொல்லிப்பேன். எதிர்த்து மாத்திரம் பேச மாட்டேன். யாரான்னு தட்டியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவளெல்லாம் எந்த கேட்பானே, பாதி பேர் இருக்கா பாதி பேர் போயிட்டா. ஸோ யாரான்னு மட்டம் தட்டியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு நான் வார்த்தையால் பதிலே சொன்னது கிடையாது. Over a period of time அவளை அப்படி சொன்னோமே அவள் மனசில் வச்சுட்டு இருப்பாளோங்கிற ஒரு சின்ன நெருடலோட பயத்தோடையே என்கிட்ட பேச வருவாள். நான் அப்படி என்ன நானே வளர்த்தினேன். ஓகே, அதே மாதிரி அதிகமாக புகழறான்னு வச்சுக்கோங்களேன், ஓ நீ ரொம்ப அழகாக இருக்கடி, நீ ரொம்ப நன்னா பண்ணடி, நீ ரொம்ப நன்னா அது பண்ண, நீ இது பண்ண, ஆஹா ஓஹோ ஏஹே அப்படி யாராவது ரொம்ப புகழ்ந்தான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கே தோணி போயிடும், எனக்கு அவ்வளோ சீனே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும் இல்லையா? நம்மளுக்கு நம்மளை தெரியாதா? உலகத்துக்கு நம்மளை எவ்வளோ தெரியறதுங்கிறது வேற, ஆனால் நம்மளுக்கு நம்மளை நிறைய தெரியும் இல்லையா? அப்போது ஓஹோ இவாளாம் அப்படி நினச்சிட்டு இருக்காளா, அப்போ ஓவராக புகழ்ந்தானா ஐயோ ரொம்ப ஃபால்ஸாக இமேஜ் கிரியேட் பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு பக்குன்னு ஒரு பயம் வரும். அப்படிலாம் இல்லை, எனக்கு அவ்வளோலாம் சீனே இல்லைன்னு நான் அவள்கிட்ட சொல்லிடுவேன். அவள்கிட்ட சும்மா பேச்சுக்கு சொல்கிறது இல்லை, ஆத்மார்த்தமாக நானே அதை நம்புவேன். ஐயையோ இவ இவ்வளோ தப்பாக நம்மளை பற்றி நினச்சிட்டு இருக்காளே, உண்மை தெரிஞ்ச அன்றைக்கி அடச்சின்னு ஆயிடுமே இவாளுக்கு, இவாளோட ரிலேஷன்ஷிப்பே நமக்கு வரவே போயிடுமேன்ற ஒரு பயமே சில சமயம் வந்துடும். அதையுமே அவள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுவேன், இல்லை இல்லை நான் எனக்கு அவ்வளோ சீனே இல்லை, நீங்கள் என்னை பற்றிலாம் அவ்வளோ நினச்சிக்காதீங்க, ஏன்னா எனக்கு என்னை பற்றி தெரியும் அப்படின்னு. அப்போ எல்லாருமே மட்டமாக ஆவரேஜ் லெவலில் தான் இருக்கோமா, உன்ன மாதிரி தான் நாங்களும் இருக்கோமா, நாங்களாம் வசதியாக இருக்கோமே, எங்களை வசதின்னு சொல்லக்கூடாதா அப்படின்னா, ரொம்ப வசதியான விஷயங்களை உலகத்தில் வசதி வசதின்னு சொல்லிக்க தேவையில்லை. மவுண்ட் எவரெஸ்ட் இருக்குது, கைலாஷ் பர்வதம் இருக்குது, நான் தான் உலகத்திலேயே சேக்ரட் மலை அப்படின்னு என்னைக்காவது அது சொல்லின்னு இருக்கா? நீங்கள் எந்த ஸ்கிரிப்சர்ஸ்லையாவது ப திருப்பி திருப்பி படிச்சிருக்கலா? கைலாச மலை தான் உலகத்திலேயே மிகவும் புனிதமான மலை, உலகத்திலேயே சிறந்த மலை அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? எத்தனை ஸ்கிரிப்சர்ஸில் நீங்கள் படிச்சிருப்பீங்க? ஏதோ வேதம் படிச்சவா அவா அவா படிச்சிருப்பாளா இருக்கும், நம்ம எங்கே படிச்சிருக்கோம்? ஆனால் நமக்கு காமனாக தெரியுமா இல்லையா? மவுண்ட் எவரெஸ்ட் தான் இருக்கிறதுலையே பெரிய மவுண்டன் அப்படின்னு சொல்லி நம்ம டெக்ஸ்ட் புக்கில் படிச்சிருக்கோம். நீ இல்லை நான் தான் நாளைக்கு இன்னொரு ஃபோல்டர் மவுண்டன் தூக்கி நின்றுதுன்னாக்கா இது மட்டம் தட்டிட்ட அர்த்தமா? இதை மட்டம் தட்டிட்டோன்னு அர்த்தமா? இது தன்னை தானே மட்டமாக நினச்சின்றுமா? அது உயரத்தில் அது இருக்குது. ரொம்ப உயரத்தில் இருக்கிற விஷயங்களுக்கு பாராட்டுதலோ இகழுதலோ மேட்ரே கிடையாது அப்படிங்கிறது எனக்கு அப்போ புரிஞ்சுது. எனக்கு அதனால் இந்த அகலிகை கதை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதில் இன்னும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, எனக்கு ராமர் பிடிக்கும், கிருஷ்ணர் அதை விட பிடிக்கும். ரொம்ப பிடிச்சது என்னென்னா, நம்ம வந்து சினிமாவில் இந்த சண்டை சண்டை தான் குழந்தையா இருக்கும்போது ராமாயணம் வரும், அதிலெல்லாம் பார்க்கும்போது கல் மேலே காலை வைப்பார் ராமர், கல் வந்து அகலிகையாக மாறிடும். ஆனால் இந்த புஸ்தகத்தில் வந்து அந்த அந்த குடிலுக்குள்ளேயே வரார், அவர் வரார், அந்த ஆறாக்கே அவ கல்லுலேருந்து பெண்ணாக மாறி வந்துடுறான். ஓகே, அப்போ என்ன பண்ணணும்? பகவானே ராமா என்னை பெண்ணாக்கிட்டியேன்னு சொல்லி அவன் நமஸ்காரம் பண்ணி பகவானை ஏற்றுக்கணுமா இல்லையா? ஆனால் இங்கே வால்மீகி ராமாயணத்தில் அவர் எப்படி எழுதியிருக்காருன்னா, ராம லக்ஷ்மணர்கள்லாம் முறைப்படி அவளுக்கு நமஸ்காரம் பண்ணி அவளை வந்து அவளுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதையை ரெஸ்பெக்டை கொடுத்தா அப்படின்னு எழுதியிருக்கு.
எனக்கு அப்படியே படிக்கும்போது ஒரே கண்ணிலலாம் தண்ணி, ஒரே அது அந்த அந்த உணர்வே தனி இல்லை. ஸோ எப்பேற்பட்ட பகவானே அப்பேற்பட்ட பணிவோடு இருந்திருக்கார் பாருங்களேன். அதுக்கப்புறம் கௌதம் முனிவர் வரார், அவ ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கா. தம்பதியாக அவளை உட்கார வச்சு திருப்பி அவளுக்கு ஏதோ அந்த அந்த பணிவிடையோ பூஜையோ அது ஏதோ பண்ணி அதுக்கப்புறம் அவள் அந்த கௌதம் முனிவருடைய ஆசிரமத்துலேருந்து கிளம்புறா. ராமலக்ஷ்மணர் ப்ளஸ் விஸ்வாமித்திரரோட மிथिலையை நோக்கி போகிறா. இதுதான் கதை. இந்த கதை வந்து ஏன் என்னை ரொம்ப ஆழமாக பாதிச்சுதுன்னா, அகலிகையனுடைய எத்தனையோ குண நல்ல குணங்கள் நம்மள எத்தனையோ நல்ல பேருக்கு நிறைய பேருக்கு இருந்தாலும் இந்த ஒரு குணம் இல்லை நம்மளை எங்கேயோ தள்ளி விட்டுறது. ருஸ்தும்னு ஒரு நேவல் ஆஃபீஸரோட படம் ஒன்று வந்தது. அது ரியலாக நடந்த கதை, அதையே படமாக எடுத்திருந்தா. அக்ஷய்குமார் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் அது வந்து ஒரு அந்த காலத்தில் ரொம்ப வருஷம் முன்னாடி இருந்த ஒரு நேவல் ஆஃபீஸரோட கதை. அதுலேயும் அந்த நேவல் ஆஃபீஸரை பழி வாங்கணுங்கிறதுக்காக அவர் மனைவியை காதலிக்கிற மாதிரி பிஹேவ் பண்ணி அவரோட ஆப்சன்ஸில் அவளை வந்து முலாஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து பாரு உன்னை நான் எப்படி பழி வாங்கிட்டேன்னு அந்த விரோதி அந்த வில்லன் வந்து காமிப்பான். அந்த நேவல் ஆஃபீஸர் கதையிலையும் அவர் மனைவியை திருப்பி ஏற்றுக்கிறார். இந்த ராமாயண கதை கதையிலையும் அகலிகையை கௌதமர் திருப்பி ஏற்றுக்கிறார். எவ்வளோ பியூட்டிஃபுல் ஹஸ்பண்ட்ஸ், எவ்வளோ ஒரு உன்னதமான மனஸ்தத்துவம் இல்லை அவளுக்கு. நம்ம ஆத்துல நம்ம ஒரு குழந்தை நம்ம சொன்னதை பண்ணாமல் வேற ஒன்று பண்ணிடுத்துனா ஏற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ டஃப்பாக இருக்குது. ஏன்னா நம்மளாம் ஈகோவோடு வாழறோம் இல்லையா? அவள்லாம் செல்ஃப் ரெஸ்பெக்டோட வாழ்ந்திருக்கா. நீங்களும் இந்த மாதிரி நிறைய கதைகளை ராமாயணம், மகாபாரதம் அதனுடைய உண்மையான வரிகளுடைய அந்த ஸ்லோகங்களோட புஸ்தகங்கள் வாங்கி படிங்கோ. ராமநாமா பப்ளிகேஷன்ஸில் நிறைய இருக்குது, அந்த மாதிரி நான் பார்த்தேன். நீங்களும் இதில் ஆழ்ந்து மூழ்கி நிறைய முத்து எடுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னியோட ஸ்டோரி டைம் இதோட முடிச்சுக்கிறேன். Thank you so very much. நமஸ்காரம்.